கருஞ்சட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பொற்கிழி வழங்குகிறார்கள். சபீரா பிவி அல் அமீன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பொற்கிழி வழங்கி சான்றிதழ் வழங்குகிறார்கள். அனைவருக்கும் பின்னர் வரிசையாக வழங்கப்படும்.
ஐயா இங்க பாருங்க, ஐயா ஐயா இங்க பாருங்க.
இருங்க ஐயா. தில்லை பாஸ்கரன், தில்லை பாஸ்கரன். இருங்க இருங்க ஐயா, படிக்கும் போது வந்தா போதும், தேவையில்லை வேணாங்க ஐயா, நான் கூப்பிடும் போது வாங்க ஐயா. தில்லை பாஸ்கரன் படிக்கும் போது வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் வேணாம். நான் கூப்பிட்றேன் எல்லாத்தையும். வேதா உதயசூரியன், அடுத்தது வேதா உதயசூரியன். நம்ம ஊர் தான். இந்தாங்க. வேதா உதயசூரியன் இருக்காரா? லைனா வருங்க ஐயா, அங்கே லைனாக தான் நிற்கணும். உமா சுப்பிரமணியன், உமா சுப்பிரமணியன் வாங்கம்மா. அவங்க இருந்தாங்க. உமா சுப்பிரமணியன் வாங்கம்மா. அடுத்தது ஆசுகவி இனியா, ஆசுகவி இனியா. சிந்தை சேகர், சிந்தை சேகர். சரி, இந்த வாரம் முயற்சி முருகேசன் ஐயா.
தலைவரே
ஐயோ, லைனாக ஏறுங்க. ஆமாம், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே நான் படிக்கிறவங்களாம் லைனாக இல்லை. முயற்சி முருகேசன், குருசங்கர் கனகராஜன், குருசங்கர்.
ஐயா, நான் மாடிக்கு மேலே போகிறேன்.
சரி சரி சரி, இருங்க ஐயா, நான்
கிளம்பு கிளம்புங்க.
இதில் எடுத்துக்கிறீங்களா?
கூப்பிட்றேன்.
பார்க்குறேன்.
ஆமாம், முடிஞ்சால் எடுத்து விட்ருங்க. என்னையும் முருகேசன் ஐயாவும்.
லைனாக வச்சுட்டீங்க. திருவண்ணாமலை சங்கர், திருவண்ணாமலை சங்கர், திருவண்ணாமலை சங்கர். நா நந்தன்,
ஐயா ஐயா
நா நந்தன். தன தமிழரசன், தன தமிழரசன், தன தமிழரசன். சரி, கொஞ்சம் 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 பொறுமையா.
ஐயா ஐயா.
திருவண்ணாமலை சங்கர் இங்க, திருவண்ணாமலை சங்கர் இருந்தார், இங்கே தான் இருந்தார், காலையில் கூட இருந்தார், பார்க்கல. சரி, செங்கதிர் சண்முகம்
ஆ, உங்கள் தொப்பி தான் தெரியுது. ம்,
மாறிலாம் போல, நல்லா தான் இருக்கேன், நீ கொஞ்சம் இருங்க. செங்கதிர் சண்முகம், செங்கதிர் சண்முகம் வராரா? இருங்கம்மா. பேரு பேரு கொஞ்சம் உட்காருங்க ஐயா. கண்ணதாசன், கண்ணதாசன் தங்கதுரை, கண்ணதாசன் தங்கதுரை. அடுத்து தங்கதுரை, கண்ணதாசன் தங்கதுரை, தங்கதுரை வாங்க ஐயா. அடுத்ததாக பாசுகரன்,
அவங்க போடுவாங்க, நீங்கள் பாருங்க.
பாசுகரன். அன்னலட்சுமி, அன்னலட்சுமி, அன்னலட்சுமி வாங்கம்மா. அனலேந்தி, கவிஞர் அனலேந்தி, இந்தாங்க. கவிஞர் அனலேந்தி, அன்னலட்சுமி வாங்க. நீங்க இந்த மாதிரி எல்லாரும் அமைதியா இருங்க. லெனின் காவிரி செல்வன், சிந்தை சேகர்.
இல்ல கொடுக்குறவங்க கொடுத்துருவாங்கம்மா. இந்த மாதிரி இப்படியே
ம், இருங்க இருங்க.
எந்த விருதும் அன்னலட்சுமி வாங்கம்மா. அனலேந்தி வாங்க வாங்க வாங்க. அனலேந்தி வாங்க. லெனின் காவிரி செல்வன், லெனின் காவிரி செல்வன், அழகிய நம்பி, ஜனா தட்சன், லெனின் காவிரி செல்வன், அழகிய நம்பி, லெனின் காவிரி செல்வன், லெனின் காவிரி செல்வன் வாங்க.
அம்மா தலைக்கோங்க. அம்மா.
சரி ஐயா, ஒரே நிமிஷம் கொஞ்சம் காத்துருங்க ஐயா. இப்ப நான் தேட ஆரம்பிச்சேன்னா எல்லாருக்கும் லைனாக வந்துருவாங்க. அன்னலட்சுமி இந்தாம்மா, இந்தாங்க. நில்லுங்க நில்லுங்க, இருங்க, நில்லுங்க.
மேடம்.
உங்க எவ்வளோ நேரம் கூப்பிடுறது?
மேடம்.
ஐயோ சாரி, ஐயோ சாரி சார்.
சகா
நன்றி, மிக்க நன்றி.
அழகிய நம்பி வரலையா?
அவர் வேற அவருக்காக நிக்க வச்சிட்டாரு.
இந்தாங்க அழகிய நம்பி, ஜனா தட்சன், பாறை சகா,
எங்க இருக்காரு அவரு?
கவர்னர் டிஎஸ் மணி, கவிஞர் செல்லா, கவிஞர் சிந்து, சூளைமேடு அன்பரசு, பேராசிரியர் ராஜ் கணேஷ், ஜனா. அத படிச்சுக்கோங்க ஐயா, நீங்க அமைதியா வச்சிட்டீங்களா?
நீங்க வந்துருங்க ஐயா, நீங்க வந்துருங்க,
ஆ, அங்கே வாங்க,
எடுத்தாச்சு
நீங்க
கொடுத்துருங்க.
வாங்க.
வந்துருங்க.
ரைட்டு, ஓகே.
அவர் நீங்கள் சொன்னால் தானே வருவார். நீங்கள் எடுக்கலன்னு நினச்சிட்டு இருக்காரு. நீங்கள் கீழே வச்சுட்டே இருக்கீங்க.
நான் இல்ல சார், சார் நானும் அவருக்கு சம்மந்தம் இல்லை சார்.
அவர் உங்களையே தான் பார்த்துட்டு இருக்காரு எடுப்பீங்கன்ட்டு.
என்ன அவரு இந்த அவங்க அங்க புக்கு கொடுக்குறாங்க.
இந்தாம்மா செந்தமிழ் உஷா.
எல்லாம் எடுக்கிறீங்களா? நீங்களும் எடுக்கிறீங்களா?
கிளம்பியாச்சு. எல்லாருக்கும் இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாருக்கும் இருக்கு, தரேன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
எஸ்கேப் ஆகி கிளம்பி போயிடாதீங்க.
இல்லைங்கய்யா, இங்கேயும் போல.
ஆமாம். என்ன ஃபோட்டோவா?
அவன் எடுக்க சொல்கிறாங்களே, நம்ம 3 பேர் ராஜி கணேஷ்.
யாரு? ஆ, அதான் எடுத்துகிட்டு இருக்கோம்ல, அப்புறம் என்ன?
இல்லை, நம்ம நேராக ஃபார்வர்டு பண்ணுவோம்ல, நீங்களுக்கு மொத்தமாக எல்லாம் வரும்.
தம்பி எளியவன் வாலிதாசன், வாலிதாசன் வாணிதாசன் இல்லையா? மதியரசு, மதியரசு, மதியரசு வாங்க
ஷோ, எடுத்தாச்சு.
வாங்க தம்பி. வாங்க ஐயா, தயவு செஞ்சு நான் கூப்பிடுறேங்க ஐயா, நீங்க திரும்புங்க, அமைதியா இருங்க. இங்க பாருங்க, நான் சொல்ற மாதிரி வரிசையா நில்லுங்க. தயவு செஞ்சு நான் வரிசையா நான் சொல்ற மாதிரி வரிசையா நில்லுங்க ஐயா. இருங்க. ராஜ் கணேஷ், ராஜ் கணேஷ் இந்தாங்க, பிடிங்க, அப்படியே நில்லுங்க. ஓகே.
நீங்க
நான் வேணுகோபால், நான் வேணுகோபால். இது நான் பா வேணுகோபாலா? சரி, வச்சிருங்க, வந்துருங்க, நீங்க இந்தாங்க, வந்துருங்க. ஆ ஜெகதீசன்,
எடுத்தாச்சுமா, எடுத்தாச்சு, நல்லா எடுத்தாச்சுமா.
லைனா நில்லுங்க. வரிசையா தாங்க படிக்கிறேன், வரிசையா தான் படிக்கிறேன். தாய்க்கு வந்து கலிய பெருமாள், ஆடலரசன், இது வரைக்கும் கொடுத்துங்க. கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொடுத்துருவாங்க. அது வேறங்க, அவரு கீழே இருக்கு.
பசங்களை கூட்டுவா.
ஆடலரசன்.
உங்களை தான் எடுத்தாச்சு இல்லை?
தயவுசெய்து விருது வாங்கியவர்கள் அப்படியே அந்த பக்கம் கீழே வந்துருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த பக்கம் அப்படியே வந்துருங்கம்மா. விருது வாங்கினவர்கள்லாம் அந்த பக்கம் போயிடுங்க.
ஓய், எடுத்தாச்சு எடுத்தாச்சு, நிறையா எடுத்தாச்சு, நிறையா எடுத்துரு, கவலைப்படாத.
போதும் போதும், பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே ஓட்ட ஓட்ட விடுங்க.
ஓடுறதுல இது தான், ஃபோட்டோ தான்.
போடு ஓடு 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 ஓட்டு ஓட்டு ஓடு.
இல்லை இல்லை, வழங்கிட்டாங்க.
நீங்கள் போய் இல்லைங்க, நான் எடுக்கிறேன்.
ரெட்டை வேடமாக இருக்குது.
ஓ,
ஐயா
நீங்கள் வேணால் போங்க சார், நான் எடுக்கிறேன்.
ம்,
நீங்கள் ஸ்டேஜ் போங்க, நான் எடுக்கிறேன்.
ஸ்டேஜ் போகலாம். எனக்கு விருதாக கொடுக்குறாங்க.
பக்கத்தில் எடுக்கணுமா?
அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆனால்
நமக்கான இப்போ இது வரும்போது அன்றைக்கி பார்த்துக்கலாம்.
ஓகே, கீழே கொட்டாது. நான் உங்களை ஃபோட்டோ எடுத்திருக்கேன். நான் உங்களை அனுப்பிச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள் எப்படி இருக்கு.
ஐயா
இல்லை, விஎஸ் போர்டு
நான் ஒரு சொல்லிட்டா?
ஆ பின்னாடி சொல்லுங்க.
வச்சிருக்காரு, அப்புறம் எக்ஸ்டர்னல் ஆகிட்டு போகுது.
காட் it. உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க. இதில் எழுதிருங்க. இதில் உங்கள் நம்பர் எழுதிருங்க.
மேடம், உங்களை இவரை எடுத்தாரு.
இந்தாங்க.
உங்க இது வீடியோல ஓடிடுச்சு.
சார் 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 சார், இங்கே பாருங்க.
போதும் போதும், இவர் எடுத்துக்கிறேன்.
கௌரி மேம், Gowri ma'am,
வீடியோ எடுத்துட்டாரா?
Sankara
சரி பரவாயில்ல, வீடியோ வந்தாலும்
வீடியோ அதை இதை எடுத்துடலாமா?
நான் அதுல இருந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாமா? என்னோட இது நீங்க தான் எடுத்துருக்கீங்க.
ஆமா, நான் கரெக்டா எடுத்துருக்கேன். உங்களுக்கு
வீரமுத்துவேல், வீரமுத்து ஐயா
ரெண்டாவது எப்படி ரெண்டு போனை கையில வச்சுட்டு
ம்
வாங்கம்மா.
ஒண்ணுமே பண்ண முடியல.
பண்ண முடியும், பரவாயில்ல.
Gowri ma'am number சொல்லுங்கள்.
போயிட்டு வரீங்களா?
9003027030.
வீரமுத்து இருக்குது இருக்குது.
நீங்க
இருக்கா? அதில் இருக்கான்னு இல்லை இல்லை இல்லை, இந்த மாதிரி அப்புறம் அந்தந்த இதில் குழப்பம் நம்பர் இருக்குங்க. வீரமுத்து நம்ம கூப்பிடணும்.
இந்தாங்க,
இருங்க இருங்க,
ஆ
இந்தாங்க எழுதி கௌரிராஜ்.
அழகிய
இருங்க மேம், இருங்க இருங்க.
ஐயா இங்க வாங்க. வீரமுத்து
நம்ம ஒரு செல்ஃபி எடுப்போம்.
மூணு பேரும் சேர்த்து எடு. அப்படியே அப்படியே செல்ஃபி எடுத்துக்க.
நான் உங்களுக்கு ஃபோட்டோ நம்ம சேர்த்துடுவோம். வாங்க வாங்க.
சேர்த்து.
அமைதி அமைதி அமைதி.
சரிங்க. நான் உங்களை அனுப்பிடுறேன்.
வெங்கடேசன் இருக்காங்க ஐயா, இருக்குது தம்பி, இந்தாங்க இருங்க.
ஃபோட்டோஸ் அனுப்பும்போது அவங்கவுங்க பேர் எல்லாத்தையுமே எழுதி அனுப்பிடுங்க.
ஆ சரிங்க.
அந்தந்த ஃபோட்டோக்கு நேரம்.
இந்தாங்க இருக்கு, இந்தாங்க
ஆ எடுக்கு எடுக்கு. ஆ
இந்தாங்க இந்தாங்க. வெங்கடேசன் ஒரே நிமிஷம். தரேன் தரேன் இருங்க எல்லாரும். நீங்க ஏன் இடையில போறீங்க? அவங்க இருக்காங்க. சத்தியவாடி ராமலிங்கம் இருக்காங்க ஐயா. வழக்கறிஞர் முத்துராமலிங்கம், வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் வா.
தம்பி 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 கொஞ்சம் அவரையும் பின்னாடி வர சொல்லுங்க.
குமுதா, குமுதா எங்க இருந்தாங்க? குமுதா இருந்தாங்க.
ஓகே சார், நான் அவர் ஒருத்தருக்காக தான் எடுத்தேன். அவ்வளோ டன் பண்ணிக்கலாம்.
பண்ருட்டி ராமச்சந்திரன்
பாவம் அவரு.
அப்படியா? வெங்கடேசன் கொடுங்க. ஐயா எங்க சிந்தைவாசன் ஐயா உங்களுக்கு இருந்தாங்க. உங்களுக்கு சுப சந்திரசேகர், சுப சந்திரசேகர், பஞ்சவடி ராமச்சந்திரன் இருக்குது இருக்குது. பசலூர் உமா,
நீங்கள் என்னவா இருக்கீங்க?
நான் ரிட்டையர்ட் ப்ரொஃபஸர்
ப்ரொஃபஸர் இன் தமிழ். எந்த காலேஜ்?
காகிதம்
கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்க பாருங்க, எல்லாத்தையும் தரேன். எங்க எங்க பேருங்க நீங்க? இருங்க, இருக்கட்டும் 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 ஐயா, இருக்குதுங்க ஐயா, இருங்க.
மதுரை.
ஓ ஓ ஓ தரேன். வாங்க இந்த ஒரே நிமிஷம் இருங்க. இருக்காங்க.
அப்போ அன்னி மிகுதி வாழ்
சந்திரமோகன், சந்திரசேகரன், வா சண்முகம், அருணா சந்திரசேகர்,
தமிழ் அன்னி மிகுதி
அன்னிமிங்க.
பண்ருட்டி ராமச்சந்திரன், தஞ்சை பீட்டர், மரத்தமிழ் வேந்தன் வாங்க ஐயா. தஞ்சை பீட்டர் இருங்க. தஞ்சை பீட்டர், மரத்தமிழ் வேந்தன், குண்டசாலை, மரத்தமிழ் வேந்தன் வா சண்முகம்,
எனக்கு மிகுந்த பாரதியார் ஈடுபாடு.
வா சண்முகம்,
பாரதியார்லேயே 10 புத்தகங்கள் திருக்குறளுக்கு முதல் முதல் எளிய உரை
அருணா சந்திரசேகர், குண்டசாலை, வைகுண்டா பாலமீரன் தான். பாலமீரன் மாட்ட கொடுங்க. ஆதி நரசிம்மன்
590 பேர் எழுதியிருக்காங்க.
துளசிதாசன், தனசிங், தனசிங், குரலடியான், தனசிங் வாங்க.
அப்படியே பார்த்து இருங்க.
குரலடியான் வாங்க. தனசிங், பசலூர் உமா, பாதிஷா, பாதிஷா எங்க போயிட்டாரா?
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நான் ஒரு 2 3 வருஷம் எழுதியிருக்கேன்.
கனகபாரதி,
பேர்
தனசிங்கா, இந்தாங்க பரத் சந்திரகாந்த்
ஆரம்பிச்சோம் எல்லாத்தையும். நான் இங்கே
ஐயா லைனாக உங்கள் பேர்லாம் படிச்சாச்சு. என்னங்க ஐயா?
மதுரையில் வந்து ஒரு பக்கத்தில் கிராமம்
சந்திர அரிமா சந்திரசேகர்.
மல்லப்புரம்னு உசிலம்பட்டி பக்கத்தில். ஹாஸ்டலில்
ரெண்டு இருக்கும்போது ரெண்டு இருக்கு பரவாயில்ல. ரெண்டு முனைவர் முத்துராஜா வந்தாங்க.
ரொம்ப கிட்டத்தில்
புளியார் பாதுஷா பாதுஷா
ஐயா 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 ஐயா
நித்யானந்தா
இருங்க.
ஐயா இது
எடுங்க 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 எடுங்க.
ஆமாங்க.
எடுங்க.
சரி. கனகபாரதிங்க, கனகபாரதி.
மதியா இல்லை வாங்க, இங்கே வாங்க, எங்கே வாங்கய்யா,
வானரசன். மதியரசு, மதியரசு வாங்க ஐயா.
நீங்கள் மேலே போங்கய்யா.
சி கண்ணன். யாரு? சி கண்ணன் இருங்க. சி கண்ணன். ஆ ஒரு இது அதுக்கு வாங்குறாங்க. சரி வாங்க. யாரு பேர் சொல்லுங்க.
இங்கே எடுக்குவா, இங்கே எடுக்குவா. அங்கே பக்கத்து போனோன்னே சொல்லுங்கள்.
கனகபாரதி வாங்க. பேர் என்னங்க சொல்லுங்க? ஆர் ஏற்கனவே
டபுள் ஆக்ட் மாதிரி விளையாடுங்க.
ஐயா வாலிதாசன் வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க வாங்க. எங்க போனீங்க? இந்தாங்க ஐயா,
வாங்கிட்டீங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாங்க.
செய்ய முடியாத எனக்கு பெரிய அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, வருத்தப்படாதீங்க.
இந்தாங்க.
மலர்.
3 பேர் பேர் இல்லையா? சரி, நீங்கள் இதை வச்சுக்கிங்க, வாங்கிக்கோங்க, வேற வாங்க.
உங்கள் நம்பர்
863
உங்க பேர் என்ன?
764 6090.
பேருங்க
Muthukumaraswamy Ulaganathan. கவிஞர் முத்துக்குமாரசாமி உலகநாதன்.
ஓகே, என்கிட்ட இருந்துச்சு.
இருக்கு உங்களுக்கு. இயலனுடைய இதுக்கு வந்தீங்களா?
பெருங்கவிக்கோ வா மு சேதுராமன் ஐயா அவர்களின் 90ஆம் அகவை வைர விழா. மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும், தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் எனும் வைர வரிகளுக்கு சொந்தக்காரரும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களை பின்தொடர்ந்து வாழும் பெரியாரான பெருங்கவிக்கோ வ.மு.சே ஐயாவின் 90ஆம் அகவை வைர விழாவில் வாழ்த்த வயதின்றி வணங்கி உங்கள் எளியவனும் கவிதையை தொடங்குகிறேன். தந்தை இவருக்கு வா முத்து, தாயார் ராமாயி. தன் ஊர் ராம்நாடு, தன் உயிர் தமிழ்நாடு. தன் ஊர் ராம்நாடு, தன் உயிர் தமிழ்நாடு. பத்தோடு 11 நீ அல்ல, லட்சியத்தை விட உமக்கு லட்சியம் பெரிதல்ல. லட்சியத்தை விட உமக்கு லட்சம் பெரிதல்ல. உம்மை விட உலக வரைபடம் ஒன்றும் அரிதல்ல. உலக நாடுகளின் பயணம் உலக தமிழருக்கு ஒன்றும் புதிதல்ல, ஒன்றும் புதிதல்ல. முத்தமிழ் அறிஞர் கலைஞரை விட 11 வயது இளையவர் இவர். முத்தமிழ் அறிஞர் கலைஞரை விட 11 வயது இளையவர். உலக தமிழ் அறிஞர்களின் உள்ளத்தில் நிறைந்தவர். 60 ஆண்டுகளாக தமிழ் பணியால் உயர்ந்தவர். உலக பொதுமறைக்காக 32 ஆண்டுகளாக குமரி வரை நடந்தவர், குமரி வரை நடந்தவர். ஐயா வ.மு.சே ஐயா அவர்கள் எளிதில் எதையும் சொல்லிக் கொடுப்பார், எப்போதும் பிறரை தட்டி கொடுப்பார், எந்நேரமும் ஏழைக்கும் கொட்டி கொடுப்பார்.
உடனே ஃபார்வர்ட் பண்ணி விட்டுடலாம், இதில் எடுக்க முடியாதுல்ல.
கவனிக்க வேண்டியது, எந்நேரமும் ஏழைக்கும் கொட்டி கொடுப்பார்.
அதாவது லட்சம் போடுறான், வானா வர்றான்.
எவருக்கும் கவி ஏரை பூட்டியும் அதில் புதுமைதனை மாட்டியும் கொடுப்பார்.
1 லட்சம் வானா வர போய் நிற்கிறான் 1000 ரூபாய்க்கு. கேவலமாக இல்லை இது.
கவி ஏரை பூட்டியும் அதில் புதுமைதனை மாட்டியும் கொடுப்பார், மாட்டியும் கொடுப்பார். இன்றும் ஒரு எழுத்தாளனும் ஏழையாக விடாமல் பாதுகாக்கும் எங்களின் ஏகாந்தம் ஐயா வ.மு.சி அவர்கள். இன்றும் ஒரு எழுத்தாளனும் ஏழையாக விடாமல் பாதுகாக்கும் ஏகாந்தம். இரும்பு இதயத்தை கூட கரும்பு சாறு கவிதையால், இரும்பு இதயத்தை கூட கரும்பு சாறு கவிதையால் லகுவாக்கி எறும்பாக துரு ஏறாமல் நிற்கும் மின்காந்தம், மின்காந்தம்.
இவரே வாழும் வள்ளுவர். இட்டாரே மகனுக்கும் பெயராக திரு வள்ளுவர். இவரே வாழும் வள்ளுவர். இட்டாரே மகனுக்கும் பெயராக திரு வள்ளுவர்.
ஐயா ஐயா
இன்னொரு மகனுக்கு இட்ட பெயர் கவியரசன். இயலிசை நாடகத்தில் உச்சம் தொட்ட பெருங்கவிக்கு ஐயா தமிழ் புவிக்கே புவியரசன். ஒரே மகள் பூங்கொடி, ஊரெல்லாம் தூக்கினாரே ஐயா கருப்பு கொடியோடு சேர்த்து செங்கொடி. இளைய மகன் தமிழ் மணிகண்டன், அவர் புகழ் ஓங்குக. ஐயா வாமுசையா புகழை வாழ்த்த வயதின்றி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, செல் ஒருத்தர் இங்கே விட்டு போயிருக்காரு, அலைபேசியை. அது சரியான அடையாளத்தை சொல்லி வாங்கிக் கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தன்னுடைய கைபேசியை யாரோ தவற விட்டிருக்கிறார். அவர் உரிய அடையாளத்தை சொல்லி அதை பெற்றுக்கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
புரியல. நானா போட்டோக்கா?
இல்லை, ஃபோட்டோ எடுக்கிற கூட வாங்க வேணாம், வாங்கலாம். கொடுக்குறது இல்லையா?
எது
வேணுமா சர்டிஃபிகேட்டு?
என்ன வேணும் எனக்கு? எதுக்கு சர்டிஃபிகேட்?
நான்
அதெல்லாம் அவங்களா கொடுக்கணும்.
உங்களுது அது ஓ வந்துருச்சா உங்களுக்கு? ஏதோ ஒன்று வந்திருக்கு உங்களுக்கு.
இல்லை, இது இல்லை, இன்விடேஷன்.
எங்கே?
இன்விடேஷன்
இங்கே உள்ளதா?
நான் எனக்கு இதில் போடுறதுக்காக வச்சுருக்கேன்.
இல்லை, நான் என்ன இப்போ நான் இதை இதில் பார்க்கட்டும். இந்த நிகழ்ச்சியை இப்போ இதில் ஓடும்.
இதில் இங்கே அதே யூடியூப்பில் தான் ஓடும்.
சரி, பார்த்துறேன்.
உங்களுக்கு அதில் பார்க்க தெரியல.
ஆமாம், அவரோட எடுக்கவே இல்லையே ஃபோட்டோ.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோ.
நமக்கு முடிச்சாச்சு.